வணக்கம். ஒரு பக்கம் விஜயை பார்க்கும்போது பாவமாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஆட்டோட கடந்து ஏதோ அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ விஜயோடைய நிலைமை. தெரிஞ்சும் தெரியாமல் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். சரி, நம்ம இருப்பை எப்படி தக்க வைக்கிறது அப்படிங்கிற வகையில தான் விஜய் இப்போ தாங்க முடியாத ஒரு சூழல்ல இருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சாதாரணமாக புஸ்ஸி ஆனந்தையே விஜயால சமாளிக்க முடியல. புஸ்ஸி ஆனந்தை சமாளிக்க முடியலை அப்படிங்கிற சூழல்ல தான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தேர்தல் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவரை ஒரு பக்கம், இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியலை. இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாம என்ன பண்ணார் அப்படின்னா, சரி இதை விட பயங்கரமான ஆளு ஆதவ் அர்ஜுனா கூட்டு வருவோம் அப்படின்ட்டு ஆதவ அர்ஜுனாவை கூட்டு வந்திருக்காரு. சரி, ஆதவ அர்ஜுனா எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, இப்ப ஆதவ அர்ஜுனா இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதையும் தாண்டி ஆதவ அர்ஜுனா பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்திருக்காரு. இப்ப என்ன அப்படின்னா, விஜய்க்கு புதிய சிக்கல், இந்த நாலு பேரையும் சமாளிக்கணும். இந்த நாலு பேரை விஜய் எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதுவும் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரா, ஆஹ் வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னா விஜய்க்கு விழுகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. வீடு அதுவும் இளைஞர்களை குறி வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். இங்க வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னா நீங்க கழிச்சு மட்டும் பாருங்களேன், நீங்க ஒண்ணும் இல்லை, எங்க வேணாலும் போய் பாருங்க, எல்லா ஊர்லயும் பத்து கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல விஜய்க்கு ஒரு கொடி இருக்கு. பத்து கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல அது எத்தனை பேர் ஏத்துனாங்க அப்படிங்கிற கணக்கு இருக்கு. ஆனா ஒரு கட்சி தீவிரமான கட்சி அப்படின்னா இவர் வந்து ஒரு மாஸ் பார்ட்டி, ஒரு ரொம்ப புகழ் வாய்ந்த முகத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஊருக்கு அங்கங்க இருக்கணும். ஆனா இல்ல, என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல விஜய் ரசிகர்கள் அவங்கவுங்க சூழல்ல ஓடிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி மாதிரி எல்லாம் எம்ஜிஆர் காலத்துல மாதிரி டக்கு புக்குன்னு வந்துட்டு வாங்க தலைவா அப்படின்னு ஆடிக்கலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அவன் பொழப்பு பார்க்கறதே ரொம்ப பெரிய பாடா இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சூழல்ல விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரைட்டு. அடுத்து அஜித் ரசிகர்கள் என்னத்தை பண்ணாலும் இளைஞர்களா ஒருத்தர் கூட விஜய் பக்கம் வரமாட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்து ரஜினி ரசிகர்கள், இன்னைக்கும் பெரும்பான்மையா ரஜினி ரசிகர்கள் இருக்காங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட பேர், இப்ப ஏற்கனவே இந்த ஆடியோ பிரச்சனை வந்துச்சா, அதுல ஒரு குறிப்பிட்ட பேரு ஓகே வரமாட்டாங்க. அப்புறம் கமல் ரசிகர்கள் கேட்கவே வேண்டியதில்லை. இப்ப இதெல்லாம் கழிச்சுட்டா ரசிகர்களா வேற யாரு கூட இருக்கா? ரஜினி ரசிகர்களே ஒரு குறிப்பிட்ட பேர் தான். சரி, ஐடி மாதிரியான இடத்துல வேலை பார்க்குறவங்க விஜயை பத்தி பேச நேரம் இருக்குமா அப்படின்னா போய்கிட்டே இருப்பாங்க, வாயால கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதை தாண்டி பெண்கள்கிட்ட விஜய் போய் சேரலை. சரி, பெரியவங்கள்ட்ட விஜய் நடிகரா போய் சேர்ந்திருக்காரு. அதுவும் தாண்டி சினிமாவை பல பேர் இன்னைக்கு பார்க்கறது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுக்குள்ள வீட்டுக்கு ஒரு ஓட்டு எப்படி விஜயால எடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு. அப்புறம் என்னன்னா, இருபத்தெட்டு நட்சத்திரம் இருக்குல்ல, இருபத்தெட்டு நட்சத்திரத்துக்கு இருபத்தி எட்டு அணி போட்டிருக்காங்க. நல்ல வேளை ஒரு ஆயிரத்தி இருநூறு நட்சத்திரத்தை உள்ள போட்டோம்னு சொல்லி ஆயிரத்தி இருநூறு நட்சத்திரத்தை கொடியில வச்சு வைக்க முடியாது, இருந்தாலும் சொல்றேன்.
வச்சுதான் ஆயிரத்தி இருநூறு அணிக்கு எங்க போறது? அப்ப பரவாயில்ல, இருபத்தெட்டு நட்சத்திரத்துக்கு இருபத்தெட்டு அணியை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆனா இருபத்தெட்டு அணி ஒரு அணியா இருப்பாங்களா அப்படிங்கிற இந்த கேள்வி இதுக்குள்ள விஜய் கட்சிக்குள்ள இருக்கு. சரி, விஜய் வந்துட்டு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நமக்கு இது பேசி பேசி ஒரு பக்கம் புளிச்சு போச்சுங்க. என்ன அப்படின்னா, மயில ஒரு படத்துல இவர் வாலி சொல்லியிருப்பார்ல, குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடைச்சு ஆடச் சொல்லுகிற உலகம் அப்படின்ட்டு. அது யாரும் காலை உடைக்கல, யாரும் கூண்டை அடைக்கல, அவரே அடைச்சுக்கிட்டு அவரே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு விஜய். சரி, விஜயை பத்தி யோசிச்சு பாருங்களேன். நேற்று தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஒரு தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொன்ன விஜயால நீங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு வாய் திறக்க முடியல. ஒருவேளை அந்த கால அந்த காலகட்டத்தில் ஃபெவிக்கால் எதுவும் போட்டு ஒட்டிக்கிட்டு இருந்தாரா, ஒருவேளை வாயில ஃபெவிக்கால் போட்டு வெட்டு ஒட்டிக்கிட்டு பேச முடியல அப்படின்னா கையால எழுதியாந்து காமிச்சிருக்கலாம். எதுவுமே இல்லை. இத்தனைக்கும் விஜய் வந்து ஒரு மைனாரிட்டியில பிறந்தவர். ஒரு மைனாரிட்டியில பிறந்த விஜய்க்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு நான் என்ன சொல்றேன், தமிழர்கள் அப்படின்னு ஒண்ணு பட்டு ஏன் பேச தெரியல? பெரியார கொள்கை தலைவர் அப்படிங்கிறாரு, அம்பேத்கரை கொள்கை தலைவர் அப்படிங்கிறாரு, மற்றவங்க எல்லாம் கூட விட்டுருங்க, இந்த ரெண்டு பேரை கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்ன விஜயால திருப்பரங்குன்றம் பிரச்சனையில இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்னா தான் இருக்காங்க, முருகன் எல்லாத்துக்கும் பொதுவானவர் அப்படின்னு எதற்கு விஜயால சொல்ல முடியல? அப்ப விஜயை தடுக்கிறது எது? இல்லைங்க, பக்கத்துல அரிட்டாப்பட்டி, அரிட்டாப்பட்டி தொடர்பா விஜய் பேசவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், மதுரையினாலே விஜய்க்கு பிடிக்காதா? இந்த கேள்வியை நம்ம ஒரு பக்கம் முன்வைக்க வேண்டியிருக்குல்ல. அப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கிறப்ப நான் என்னுடைய ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் விதைக்கிறப்ப ஊருக்கு போனவன் அறுக்க அருவாள் எடுத்துட்டு வந்தான் வந்தானா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க அந்த காலகட்டத்தில் விதைக்காம வெறும் அருவாளோட வந்து அங்க என்ன இருக்குன்னா வெறும் கல்லு கள்ளு செடியும் முள்ளு செடியுமா தான் இருக்கும். இப்ப இதுதான் இன்னைக்கு விஜய்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்ப என்னன்னா, நாட்டுல என்ன பிரச்சனை நடக்குதோ அந்த பிரச்சனைக்கு ஒரு கட்சி தலைவனா முந்தி குரல் கொடுக்கணும். அது வந்து நியாயமானதாக இருக்கணும். முந்தி குரல் கொடுக்குறேன்ட்டு சீமான் மாதிரி எதையாவது வாட்டையே போட்டுறக்கூடாது. அப்ப இது எதுவுமே இல்லைங்க. பெரிய பிரச்சனை அரிட்டாபட்டிக்கு பேசல, திருப்பரங்குன்றம் பிரச்சனை இதுக்கு பேசல, இதுக்கு எதுவுமே பேசாத விஜய் இந்த இந்த காலகட்டத்தில் தான் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவரை வச்சு ஸ்ட்ராட்டஜிஸ்டா வந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதுல ஏற்கனவே மூணு மணி நேரம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் எல்லாம் பேசிட்டு இதை கொண்டு போய் விஜய் கிட்ட சொன்னாங்களாம். நமக்கு இன்னொரு விஷயம் இதுல என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு உரையில ஒரு கத்தி இருந்தா தான் சரியா இருக்கும். இப்ப ஒரு உரையில மூணு கத்தி, யாரு? ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் இவரு பிரசாந்த் கிஷோர், மூணு பேரு. சரி, இந்த ரெண்டு பேரும் கூட ஒரு அணின்னு வச்சுக்கோங்க. யாரு? ஆதவ அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும். ஜான் ஆரோக்கியசாமி இவங்க அணியே கிடையாது. என்னன்னா இந்த மூணு பேருமே அரசியல்ல ஃபெயிலியர். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஜான் ஆரோக்கியசாமி விட வெளியில வரல.
ஆதவ் அர்ஜுனா அப்படின்னா அரசியல் அட்டர் ஃபெயிலியர், ஜீரோ மார்க் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பணத்தை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். திமுகவில் வந்து விரட்டி விடப்பட்டு ஓடினார். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் வந்து விரட்டி விடப்பட்டு ஓடினார். அண்ணா திமுகவில் சேர்த்துக்கவே இல்லை. பெரிய கொடுமையை யோசிச்சு பாருங்களேன். ஒரு படத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், செந்திலும் கவுண்டமணியும் இவர் வடிவேலு தங்கச்சியை கட்டிக்கிறதுக்கு அடிச்சுக்குவாங்க. அங்க போய் பார்த்தா பொண்ணு ஒரு மாதிரி கருப்பா இருக்கும். கருப்பா இருந்தவொடனே ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க, அம்மா நான் ஒரு மொல்ல மாறிமா அப்படிம்பாரு வடிவேலு. இவர் அம்மா நான் ஒரு தெல்ல மாறிமாரு, நான் ஒரு மொல்ல மாறிமா அப்படிம்பாரு கவுண்டமணி. செந்தில் நான் ஒரு தெல்ல மாறிமா அப்படிம்பாரு. இதெல்லாம் சொன்ன உடனே திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு செந்திலுக்கு போய் மாலையை போட்டுரும். மாலையை போட்ட உடனே கவுண்டமணி சிரிப்பாரு. சிரிச்சு கொஞ்ச நேரத்துல அதை கேப் விட்டுட்டு செந்தில் சிரிப்பாரு. சிரிச்சுட்டு திரும்ப சொல்லுவாரு, ஏன்டா சிரிக்கிற நாய அப்படிம்பாரு. அப்ப அதுக்கு செந்தில் கவுண்டமணிக்கு பதில் சொல்லுவாரு, இந்த மூஞ்சிக்கே உங்களை பிடிக்கலன்னே வேற எந்த மூஞ்சிக்கு என்ன பிடிக்க போகுது அப்படிம்பாரு. இப்ப இதுதான் அண்ணா திமுகவுலயே வந்து ஆதவர்ஜுனா கிடம்புல ஓடுன்னு விரட்டி விட்டாங்க. அண்ணா திமுகவுல இப்ப யோ யாரை சேர்த்திருக்காரு பாருங்க. அண்ணா திமுகவுல இடம் இல்ல, விசிகாவுல இடம் இல்ல, திமுகவுல இடம் இல்ல, இப்படி இத்தனை கட்சிகள் முக்கியமான கட்சிகள்ல இடம் இல்லைன்னு விரட்டி விடப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவை இங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு இது என்ன நமக்கு என்ன இதுல சந்தேகம் வருது அப்படின்னா, ஏற்கனவே நிர்மல்குமார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இது வந்து விஜயுடைய தமிழக வெற்றி கழகமா இல்ல பாஜகவுடைய இன்னொரு பிரிவா, IT wing பிரிவா அப்படிங்கிற இந்த கேள்வியை நமக்குள்ள எழுப்புது. அதாவது எந்த இதுலையும் ஓடாத சவா ஓடாத குதிரையா இருந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம், தேர்தலில் நின்று மண்ணக்கவி இன்னும் சொல்ல போனா டெபாசிட்டே வாங்காத பிரசாந்த் கிஷோர் ஒரு பக்கம், இன்னொன்னு கட்சிக்குள்ள உள்ளுக்குள்ளே இருந்துட்டு கலகம் பண்ணக்கூடிய இவர் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பக்கம், இந்த மூணு மிகப்பெரிய வில்லங்கத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஏற்கனவே சின்ன வில்லங்கமான இவர் இருந்தா புஷி இருந்தா இப்ப மூணு பெரிய வில்லங்கங்களை கொண்டு வந்து வச்சு மாட்டிக்கிட்டு இருக்காரு விஜய். விஜயை பொறுத்த வரைக்கும் இப்ப இனிதான் விஜய்க்கு தலைவலி மேல தலைவலி அப்படிங்கிறது மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. விஜயோட இலக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு பத்து மாசம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கிறதுக்கு, ஏறத்தாழ ஒன்பது பதினொன்றரை பத்தரை மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பத்தரை மாசத்துக்கு இந்த கட்சி தாங்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள பரவலாவே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க அடித்தளம் இல்லாம ஆகாயத்துல பந்தல் போட்டா எந்த பந்தல்லையும் போய் ஆள் சாப்பிட முடியாது. அதுதான் இன்னைக்கு தாவேக்காவுக்குள்ள நடக்கிற விஷயம். பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாடுனா என்னன்னே தெரியாது. இப்படிப்பட்டவரை கொண்டு வந்துகிட்டு இருபத்தி எட்டு அணி, அப்புறம் நாங்க அது செய்ய போறோம் இது செய்ய போறோம் அப்படிங்கிறது ஒருபோதும் அரசியலுக்கு உதவாது. விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எதையாவது நம்ம ஒண்ணுமே செய்யல, மக்கள்கிட்ட போகல, இப்படியாவது ஏதாவது அடிக்கடி கிளப்பி விடுவோம் அப்படின்ட்டு இந்த கிளப்பி விடுற ஏற்பாடு கூட விஜய்க்கு எதிராகத்தான் அமையும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.